ஹாய், இன்றைய ஸ்பெஷல் murungakkai Meen kulambu எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். 75 கிராம் புளி எடுத்துக்குவோம். 4 தக்காளி பழம் எடுத்துக்குவோம். நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். கடலெண்ணெய் 50 மில்லி ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஜீரகம் முக்கால் டீஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா பொரியணும். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 25 சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா வதக்கிக்குவோம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிட்டு மூடி வச்சுருவோம். மீன் குழம்புக்கு 1.5 கிலோ மீன் எடுத்துக்கிற போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை மிளகாத்தூள் பச்சோட போன பிறகு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் தக்காளி தண்ணியும் அதில் மல்லித்தூள் 5 டீஸ்பூன் போட்டுக்குவோம். சிறிதளவு மஞ்சள்தூள் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கலக்கிக்குவோம். கலக்கி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் பச்சை மிளகா 3 போட்டுக்குவோம். போட்டுட்டு 15 பல் பூண்டு பல் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு 1.5 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கின்ற தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிக்கிறணும். 3 தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கிறணும். நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க புளி தண்ணியும் தக்காளி தண்ணி மல்லி பவுட்ரு இது எல்லாத்தையும் இந்த தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிக்கிறணும். ஊற்றி விட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா கிண்டி விட்டு கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை போட்டு முருங்கைக்காய் வேகிற வரையும் நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு இந்த நேரத்தில் போட்டுக்கணும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை போட்டு நல்லா வேகிற வரையும் கொதிக்க விடணும். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் 1.5 கிலோ மீனை குழம்புல போட்டுற வேண்டியதான். போட்டு நல்லா ஒரு கொதி வர வரையும் மூடி வச்சிடணும். மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் மாங்காய் துண்டை கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் துண்டை போட்டுக்கணும். போட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்க அந்த பாலை ஊற்றிக்கிறணும். ஊற்றி விட்டு நல்லா இங்கிட்ட அங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு நல்லா லைட்டாக கொதி வர வரையும் மூடி வச்சிடணும். சுவையான murungakkai Meen kulambu ரெடி. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.